பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 24வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 14 முதல் 18 வரை. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கேதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது. ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வசனத்தின்படியே மனுஷர்களாகிய எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளவும், எங்களுடைய பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகள் இது எல்லாவற்றையும் ஆண்டவரே ஒரு மனுஷனைப் போல அறிந்து கொள்ள தேவாதி தேவன் தேவகுமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எங்களுக்காக கன்னி மரியாளிடத்தில் பரிசுத்த ஆவியினாலே ஜெனிப்பிக்கப்பட்டீரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களைப் போல நீங்களும் பாடுகள் அனுபவித்தீர் ஆண்டவரே. அப்பா பிதாவே, நாங்கள் எண்ணி முடியாத காரியங்கள், நாங்கள் அனுபவிக்காத பாடுகள், நாங்கள் சந்திக்காத துயரங்கள், சோதனைகள், அதற்கும் மேலாக பல மடங்கு நீங்க அனுபவிச்சிருக்கீங்கப்பா. நீங்க ஏற்றுக்கொண்டீங்க ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் சாபங்களையும் நீர் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர் என் தகப்பனே. அப்பா, எல்லா மனுஷருக்கும் ஒரு விடுதலை உண்டாக, ரட்சிப்பு உண்டாக, பிசாசுக்குரிய மரணத்தின் ஆவி, அந்த மரணத்தின் ஆயுதத்தை முறியடிக்கும்படியாக தேவ ஆவியானவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எங்களுக்காக மரணத்தையும் ருசி பார்த்தீரேப்பா. ஹல்லேலூயா ராஜா. மரணத்தையும் பாதாளத்தையும் நீர் ஜெயித்தீரே தகப்பனே. பிசாசின் தலையை சிலுவையில் நசுக்கினீரே அப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உமக்கு நிகரானவர் யாரை நாங்கள் சொல்ல முடியும் என் தகப்பனே. எல்லா மனுஷருக்காகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு வந்தீர் ஆண்டவரே. எங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு எனக்கு விடுதலை அளித்திருக்கிறீர் அப்பா.
அல்லேலூயா ராஜா. நாங்கள் ஜெபிக்கும் பொழுது, நாங்கள் கதறும் பொழுது, சோதனைக்குட்படுத்தும் பொழுது தகப்பனே, அதில் இருந்து தப்பித்துக் கொள்ளத்தக்கதான வழிவாசலை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் உணர்வுகளை அறிந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்கள் இருதயத்தின் வியாகுலங்கள், எங்களுடைய அவமானங்கள் எல்லாவற்றையும் நீர் அனுபவித்தீர் என் தகப்பனே. அதற்கும் மேலாக நீர் அனுபவித்திருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா தகப்பனே. மனிதனுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டது நிமித்தமாக மாத்திரமே அப்பா, இன்று நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்களுக்கு உடனே இறங்கி நீர் மறு உத்தரவு அருள் செய்கிறீர் அப்பா. எங்கள் ஜெபங்களுக்கு நீர் பதில் தருகிறீர் என் ஆண்டவரே. எங்கள் கண்ணீரை துடைப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் ஜெபிக்கும் பொழுது கட்டுகள் அறுக்கப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. மரண கட்டுகளிலிருந்து ஜனங்களை விடுவித்து ஆண்டவரே அப்பா ஜீவனை அருள் செய்திருக்கிறீர் அப்பா. எத்தனையோ சாட்சிகள் அது எழும்பியிருக்காங்கப்பா. அமீன். மரணம் வரைக்கும் போய் ஆண்டவரை உம்மிடத்துல கெஞ்சி கேட்கும் பொழுது அவங்க பாவங்களை மன்னித்து ஜீவனை நீர் அருள் செய்திருக்கிறீர் என் தகப்பனே. உமக்கென்று சாட்சியான ஜனங்களை நீர் வைத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஏசப்பா. ஹல்லேலூயா. எங்களுக்காக மரித்த தெய்வம் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக பிசாசின் தலையை சிலுவையில் நசுக்கின தேவன் உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளை முறியடித்து மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. மரணத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. ஜீவனுக்கு அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம் என் ஆண்டவரே. ஹல்லேலூயா ராஜா. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என் ஆண்டவரே. உம்முடைய கண்கள் எங்களை கண்டதற்காக நாங்கள் மகாபாக்கியம் செய்திருக்கிறோம் என் தகப்பனே. ஆமீன் அப்பா. நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் உமக்கு நன்றி ஆண்டவரே. உங்க வெளிப்பாடுகள், உங்களுடைய தரிசனங்கள் எங்களுக்கு நீங்க விவரித்து காண்பித்திருக்கீங்க. உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. உம்மோடு வாசம் பண்ண நீர் விரும்புகிறீர் என் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அதுக்கேற்றபடி பரிசுத்த ஆவியானவர்னாலே எங்களை சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இவ்வேளையிலும் கூட அப்பா, உம்மை அறிந்தும் அறியாதபடி இருக்கிற பலவிதமான கிரியைகள் ஆண்டவரே, மனதினுடைய மனுஷனுடைய யோசனைகள் இது எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறப்பா. ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவன் சித்தம் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனுஷருக்கும் ரட்சிப்பை நீர் அருள் செய்யும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம் என் தகப்பனே. உங்க சித்தத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. மாம்சமான எல்லார் மேலும் உம்முடைய ஆவி ஊற்றப்படட்டும் என் தகப்பனே. ஆமீனப்பா. உமக்காக ஏங்குகிறவர்கள் ஆண்டவரே, உம்மை பெற்றுக்கொள்ள வேண்டும், ரட்சிப்பை சுதந்திரிக்க வேண்டும் என்று ஏங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த கிருபையை தேவன் அருள் செய்வீராக. ஆமீனப்பா. ஹல்லேலூயா. அந்த ரட்சணியத்தின் சந்தோஷத்தை நாங்கள் பெற்றது போல எல்லா ஜனங்களும் பெற்றுக்கொண்டு உம்மில் நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை தாங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம்.
எங்கள் இந்திய தேசத்தை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. எல்லை எங்கும் நீங்க காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உம் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஜீவிக்க கிருபை தந்தருளும். இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம். சுற்றி இருக்கிற ஒவ்வொரு தேசத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்கள் ஆண்டவரே, அவங்க சுய புத்தியில இருந்தவங்க வேலை செய்யாதபடிக்கு தேவனிடம் ஆலோசனை கேட்க கிருபை தாங்க. உம்மிடத்தில் வந்து ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்க கிருபை தாங்கப்பா. யுத்தங்கள் ஓய்ந்து தேவனை அறியத்தக்கதான மெய் ஞானம் உண்டாகட்டும் என் ராஜா. நீங்க வரப்போறீங்க. எல்லா ஆத்மாவும் அதுக்கு ஆயத்தப்பட கிருபை தருவீராக. ஆமீன் என் தகப்பனே, ஆமீன் என் தகப்பனே. அப்பா, ஜீவனானது மனுஷ விட்டு வெளியேறுமானால் அது விலகி போவதற்கு முன்பதாக ரட்சணியத்தை பெற்றுக்கொள்ளட்டும், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆமீன் அப்பா. உம்முடைய திருநாமத்தை முத்திரையாக மீது போடுங்க தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் என்று நாமம் தரிக்கப்பட்டவர்களா இருக்க கிருபை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த பாக்கியத்தை இழந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. அவர்களை காத்துக்கொள்ளுங்க. அவர்களோடு பேசுங்க. உங்க சத்தத்தை கேட்க பண்ணுங்க. அமீன் தகப்பனே. தடைகள் எல்லாம் நீங்குவதற்காக நன்றி. இந்த கடைசி நாட்களில் எல்லார் மீதும் ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தின் கரம் இறங்குவதாக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க உருவாக்கின பிள்ளைகள் உமக்குரியவர்களின் ஆண்டவரே. இந்த தடை செய்யத்துக்கு பிசாசானவன் ஆண்டவரே அவன் வெட்கப்பட்டு போவானாக. அவன் கிரியைகள் முறியடிக்கப்படுவதாக. அவன் வஞ்சனைகள் எல்லாம் ஆண்டவரே அது செயலற்று போகும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். அவன் ஒருமனப்பாட்டின் ஆவிகள் எல்லாம் சிதறடிக்கப்படுவதாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில். ஹல்லேலூயா. நீங்க உம்முடைய கரத்தினால உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளின் ஆண்டவரே, ஒவ்வொரு ஜனத்தின் மீதும் அப்பா, அப்பா உம்முடைய ஆளுகை உண்டாக வேண்டுமே ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்குரியவர்களாய் மாற்றுங்க தகப்பனே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. வேளையில கடின இருதயத்தை உடைங்க தகப்பனே. அமீனப்பா. உம்முடைய ஆவி ஊற்றப்படட்டும் என் ராஜா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. பகலிலே மேகஸ்தம்பமாய் கூட இருங்கப்பா. இரவிலே அக்னி ஸ்தம்பமாய் கூட இருந்து பாதுகாப்பை அருள் செய்வீராக ராஜா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.